வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் எப்படி ஏவல் அனுப்புறீங்க, அங்கே இருக்கிறவங்களை எப்படி மாற்ற முடியும், என்ன ஏதுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆ, ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
கடலை தாண்டினா வெளிநாடு. அடுத்தது ஏவல் வசியத்துக்காக உள்ளது. இது தொட்டால் வாடியோட செடியோட வேர்ல தான் நம்ம பண்ணுறோம்.
ம். படியோட
கடற்கரை மணலில் வந்து பொம்மை பண்ணியிருக்கோம்.
இதுதான் அந்த பூஜை செட்டப்பு. ஆ. ஓகே.
அதுக்கு உண்டான படைகள் அவல், பொரி, கடலை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், தேங்காய் வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம உடைக்க போகிறோம்.
படையல். ஆ. ஓகே.
இது முக்கியமான விஷயம் என்னன்னா, ஓகே, இப்போ இந்த குச்சி நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா தூர தூக்கி போட்டுறக்கூடாது. பொம்மையினுடைய வயிற்று பகுதியில் நம்ம குத்துறோம்.
Okay, okay, okay.
சரியா? குத்திட்டு மைசாதன பொருள்களை நம்ம பயன்படுத்துகிறோம்.
Okay.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காய் உடைச்சாச்சு. சரியா?
ம், ம்.
இதுதான் இப்போ வந்து நம்ம இறுதிக்கட்ட பூஜைக்கு வந்தாச்சு.
ஓகே.
இந்த தகடை நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே. நம்ம பீச்சுக்கு போறோம்னு சொன்ன ஐயா சொல்லியிருந்தாங்க. வந்துட்டோம் இப்போ. ஐயா இப்போ இங்கே என்ன பண்ண போறோம்?
இங்கே வந்து தம்பி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு நீங்கள் எப்படி ஏவல் அனுப்புறீங்க, அங்கே இருக்கிறவங்களை எப்படி மாற்ற முடியும், என்ன ஏதுன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ஆ, ஆமா, ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
கடலை தாண்டினா வெளிநாடு.
ஆமா.
அப்போ இந்த கடலுக்கு அந்த பக்கம் தான் வெளிநாடு இருக்குது, எல்லா நாடுகளும் அங்கிட்டு தான் இருக்குது.
ஆமா. ஆமா. கடல தாண்டி.
அப்போ நம்ம இங்கே பண்ணும்பொழுது இந்த கடல் வழியாக ஏவல் அங்கே போகும்.
ஓ!
சரிங்களா? அங்கே இருக்கிறவங்களை vasiyam மட்டும் தான் பண்ண முடியுமா? அப்படி இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாம்.
ஓ!
அதுக்கு கடற்கரையில் தான் பூஜை. அதை தான் இப்போ நம்ம காட்ட போகிறோம், எப்படி பூஜை பண்ணுறது, என்ன பண்ணுறதுங்கிறது.
ஓகே. ஓகே. ஓ! இப்போ வந்து கடல்ல பூஜை பண்ண போறோம்.
அதுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தர்ப்பையோட பூ வேணும்.
பூவு. ஆ.
தர்ப்பை வேணும். தர்ப்பையும் இதில் இருக்குது.
ஓகே.
ஆனால் தர்ப்பையோட பூவை மையப்படுத்தி தான் ஏவல் அனுப்ப போகிறோம்.
பூவு. ஓகே.
காற்றடிக்கும் போது இந்த தர்ப்பை பூ வந்து பறக்குது இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த பறக்குது பாருங்க, இந்த பாருங்க, அந்த போது இல்லையா, அந்த போது பார்த்தீங்களா, இதுதான் அங்கே போகும்.
ம், ம். ஆமா, ஆமா. ம். ஆமாமா.
இப்போ இது வழியாக தான் நம்ம அனுப்புகிறோம்.
ஓ! Okay, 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 okay.
அதனால தர்ப்பை பூவை பயன்படுத்தி ஏவல் கடல் வழி விடுறது.
Okay. ஆ. Okay, okay.
அதுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே. இப்போ நம்ம கடல்ல பூஜை பண்ண போறோம் அப்படியே இங்க உட்காந்து.
இன்னும் பல ஜாமான்லாம் இருக்குது. பண்ண போகிறோம். தெரியல என்ன அது கொடுங்க, இதை கொடுங்க. நான்
இது பூஜை பண்றதுக்கு முன்னாடி இப்படி பண்ணுவேன் அப்ப. ஓகே.
இப்போ நம்ம வந்து நம்ம ராமர் பாதத்துக்கு போனோம் இல்லையா, அங்கே போயிட்டு அந்த மூலிகையினுடைய வனத்தில் 2 பேர் எடுத்தோம்.
ஆ. ஆ. ம். ம்.
சரிங்களா? அதில் ஒரு வேர் நம்ம அங்கேயே எழுதிட்டோம் அஷ்டமாசத்தில். அதில் ஒரு வேலை நம்ம எழுதினோம்.
ம்.
அடுத்தது ஏவல் வசியத்துக்காக உள்ளது. இது தொட்டால்வாடியின் செடியினுடைய வேர்.
தொட்டாலாடி. ம். படியோட சரி.
தொட்டால்வாடியோட செடியோட வேரில் தான் நம்ம பண்ணுறோம்.
ஆ.
அந்த தகட்டை கொடுங்க. இந்த தகட்டில் சம்மந்தப்பட்டவங்களுடைய நம்ம பேர் எழுதுகிறோம். சரிங்களா?
இப்போ அங்க எழுதுன மாதிரி இங்க பேர் எழுதணும்.
அங்கே இங்கே நம்ம எழுதுகிறோம். இப்போ அதுக்கான வேலை பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த கடற்கரை மணலில் வந்து பொம்மை பண்ணியிருக்கோம்.
Okay, okay. ஆ. இதுதான் அந்த பூஜை செட்டப்பு. ஆ. ஓகே.
அதுக்கு உண்டான படைகள் அவல், பொரி, கடலை, தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம், தேங்காய் வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம உடைக்க போகிறோம்.
படையல். ஆ. ஓகே.
இது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, தர்ப்ப புல்லினுடைய பூ பயன்படுத்தியிருக்கோம்.
ம். இந்த இந்த இது. ஆ.
தர்ப்ப புல்லும் தர்ப்ப புல்லோட பூ பயன்படுத்தியிருக்கோம்.
ஓகே.
2 அகல் தீபம் உள்ள குழிகளை போட்டு நம்ம அகல் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
பொம்மை பெருசாக செஞ்சிருக்கோம்.
ஓகே. ஆ.
இப்போ வந்து நீரின்றி அமையாத உலகம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சத்தினுடைய முதல் சக்தி இது.
ஆமா. நீர். ஆ.
அதே மாதிரி ஒரு மனிதன் வாழ்றதுக்கும் நீர் தேவை. எப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சாப்பிட்ற சாப்பாடை செரிமானம் பண்றது உமிழ் நீர்.
ஆமா.
உடம்புல வந்து அதிகமான தண்ணி சத்து, 7 லிட்டர் ரத்தம்.
ஆமா.
ஒரு நாளைக்கு 5ல இருந்து 7 லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
ஆமா.
அழுதா கண்ணீர் வரும், சிரிச்சா கண்ணீர் வரும், ஆனந்த கண்ணீர் இருக்கு, துக்க கண்ணீர் இருக்கு.
ஆமா.
அப்ப இந்த உடம்பு தண்ணியால தான் செய்யப்பட்டிருக்கு.
நிரம்ப. ஆ.
தண்ணி இல்லாம எதுவுமே பண்ண முடியாது. உணவு சமைக்கணும்னாலும் தண்ணி வேணும், எல்லாத்துக்குமே தண்ணி வேணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
மிக முக்கியமான விஷயம், ஒருத்தனுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்றாங்க இல்லையா, கையெழுத்து போடுறதுக்கும் இங்குன்னு தண்ணி வேணும். மெயினா பாத்தீங்கன்னா தண்ணி தான், அதிகமா தண்ணி தான் மெயினாக படுத்தணும்.
ஆ. ஆ. ஓகே. ம்.
அப்ப நம்ம நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, பிரபஞ்சத்தினுடைய முதல் சக்தி கடல் தாயை மையப்படுத்தி தான் இதை நம்ம செய்யறோம்.
ஓகே.
இந்த வேலை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியத்துக்கான வேலை.
suniyam.
ஆமா, இதுதான் நம்ம ஏவல் மூலியமா சூரியன் நம்ம ஏவல் மூலியமா அனுப்புறோம், கடல் வழியா அனுப்புறோம்.
ஓகே. அது vasiyam, இது suniyam. ஓகே. ஓகே. ஓகே.
அப்ப நம்ம கடற்கரையில தான் பண்ணணும்.
ஓகேங்க.
என்ன பண்ணினா பொம்மை கட்டியிருக்கோம், அதுக்கு உண்டான படைகள் போட்டிருக்கோம்.
ஓகே. ஓ.
நம்ம தொட்டால்வாடி அந்த செடியினுடைய வேர், வடக்காக போற வேரில் தான் நம்ம எழுத போறோம்.
வேரோட வேரு. ஆ. எழுத போறோம். ஓகே.
தர்ப்ப புல்லினுடைய பூ, சரிங்களா?
பூ. அந்த பூ. ஓகே.
இப்படிதான் பண்ணணும் முறைப்படி. ரொம்ப கடினமான வேலைங்க இருக்கு, உடனடியாக நடந்து ஏறணும் அப்படின்னா இந்த கடற்கரை பகுதியில் வந்து தான் நம்ம செய்யணும்.
ஓகே. ஆ. ஆ. ஓகே.
அதுவும் சாயங்கால நேரம், சூரியன் அஸ்தமனம் ஆகிறப்ப அந்த நேரம் தான் நம்ம பண்ணணும்.
ஓகே, ஓகே. ஆ.
இப்போ சம்மந்தப்பட்டவங்களோட பேர் எழுதிருவோம்.
ஓகே. ஆ.
ஓகே, இப்போ இந்த குச்சி நம்ம வந்து என்ன பண்றோம்னா தூர தூக்கி போட்டுறக்கூடாது.
ஓ.
இந்த பொம்மையினுடைய வயிற்று பகுதியில் நம்ம குத்துறோம்.
Okay, okay, okay.
சரியா? குத்திட்டு இதில் மைசாதன பொருள்களை நம்ம பயன்படுத்துகிறோம்.
ஓகே. ஓகே. இதுல மை தடவணும்.
My தடவுறோம், இருக்கு இல்லையா?
ஓகே. ஆ.
My தடவுறோம், இப்படி வச்சிடறோம்.
ஓகே.
My தடவி இந்த கழுத்து பகுதி இருக்குல்ல, இங்கே வைக்கிறோம் தகடு.
ஆமா. ஓகே.
தகடு இங்கே வச்சுட்டு இங்கே வச்சிடறோம்.
ஓகே.
அந்த உதிரி பூவை கொடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், வேத மந்திரங்களை உரு கொடுக்குறோம்.
இந்த ஓகே. இந்த பூவ தூவி வேத மந்திரங்கள் ஓகே.
சரியா? நாம் இப்போ உரு கொடுக்குறோம் பாருங்க. ஓம் ஸ்ரீம் ரீம் நமசக்தி விநாயக சர்வகரகர்த்தர சர்வ விக்ன பிரசன்னமாய திருவராஜ வசீகரண சர்வஜனாதன திருவிஷ கிருஷ்ணாய அமிர்பட் சுவாக ஒருங்க இங்கிலிவா குரகலிவா நஸ்மிஸ்வா குமர் சுவாக ஹரி ஓம் கனகமுடி சாத்தான் கருங்குட்டி சாத்தான் அகோர குட்டி சாத்தான் ஆவிடு கல்லடு எதிர்த்த பேர் மீது போடு தீயடு பேரை நினைத்த பேர் மீது போடு இரக்கம் பாராத என்ன நினையாதன் பேரை தெரிவிக்காத சீக்கிரம் ஓம் சுவாக. அரகரை பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவசிவ அம்பிகை துணைய ஓன்னம பகவதே உத்தண்ட பகவதே உரித்தேரி குழந்தைவாவா உயிரனும் முன்னும் ஹுமானதாயவாவா உருகையில் பந்தும் உருகையில் செம்பும் உருகையில் சூலமும் இப்படி பல பல கரண கட்சிகள் கட்டும் கரண விளையாடும் கரண குரலியவாவா குரலியவாவா நன்னினத்து புஷ்பம் பொன்காசி புதலமைக்க புதுமை கட்ட தென்கையில் எடுத்து என்கையில் தருவாஷா தங்க காசுனுடைய சிங்காரம் சிறுவேல் விழியும் மகான் விரிப்பும் அதன் மேல் விரும்பும் பொற்காவடையும் பூமாலை சூடும் ஆகாய சிங்கதனத்தில் இருந்து வாவாதாய வராது இருந்துராத. என்ன இந்த தேங்காய் போய் அதை உடச்சிட்டு வாங்க.
ஹரி ஓம் கனகமுடி சாத்தான் கருங்குட்டை சாத்தான் அகோர குட்டை சாத்தான் ஆவடு கல்லெடு எதிர்த்த பேர் மீது போடு தீயடு பேரு நினைத்த பேர் மீது போடு இரக்கம் பாராது என்ன நினையதன் பேரை தெரிவிக்காத சீரஜன் ஓம் சுவாக. அரகர பகவான் ஆனந்த பகவான் அரகர சிவ சிவ அம்பிகை துணைய ஓம் நம பகவதே உத்தண்ட பகவதே உரித்தேரி குழந்தை வாவா உயிரினும் மண்ணும் ஹோமானதாய வாவா ஒரு கையில் பந்தும் ஒரு கையில் செம்பும் ஒரு கையில் சூலமும் இப்படி பல பல கரண காட்சிகள் காட்டும் கரண விளையாடும் கரண குரலிய வாவா குரலிய பகவான் அணிலத்து புஷ்பம் பொன்காசி புதலமிக்க புதுமை காட்ட தன் கையில் அழைத்து என் கையில் தருவாஷா தங்க காசுனுடைய சிங்காரம் சிறுவேல் விழியும் மகான் விரிப்பும் அதன்மேல் விரும்பும் பொற்காவுடையும் பூமாலை சூடம் ஆகாச தனத்திலிருந்து வாவாதாய வராதிருந்திராதே வந்து என் முன் நின்று என் சொல் கேட்டேன் வசமான சுவாக சுக்லாம் பிரதரம் சசிவரணம் சமர்ப்பயாமே. கால நைவேத்தியம் நலம்புரிய திரிபுரிய ஆனந்த மையசரிய கோபிக கொடரிய சொல்லையாடி பணத்ததன்னும் பூசேன்னு எதிர்த்த சத்துரு சிங்கு வங்கம் தெய்வத்தை கெட்டு கெட்டு கட்டறிய கட்டு கட்டு உருட்டு உருட்டு ஏழு கதவு ஒன்பது வாசலாம் கிளி தாக்க தாக்க உதிர வெள்ளம்பாய சடுபூஜி நாட்டம் இடமில்லாமல் அரசரங்கு துரஜரங்கு வம்சம் கட்டறிய நசிமசி வங்கு ரங்கு டங்கு ஒடுங்கி வணங்கி நிற்க ஓம் சிவாக ஓம் யக்ஷினி ஓங்கார யக்ஷினி மலையாள கர்ண யக்ஷினி இந்திரகலா ரூபிணி ராஜவசீகரணே வசிவசியன் காதில் பேச வாவா என் முன்னே வந்து நான் கேட்பதெல்லாம் மாயமாக தாதா யாகாதிய மைமுனை ஹக்கியம் யா அப்பாவிய சாப்பர் யாகுதா ஐங்குளோம் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமகா ருந்தே ருந்தினி நமகா ஜம்பே ஜம்பினி நமகா மோகை மோகனி நமகா சம்பே ஜம்பினி நமகா சர்வதுஷ்ட பிரதர்ஷானம் திருவசாம் திருவாக்கியத்த சக்தர் உககதி ஜீவ சம்பணம் குரு குரு சீக்கிரம் விஷயம் இங்கிலும் டக டக கும் அஸ்திராயப்படி எந்நாட்டார் இறைவா போற்றி தென்னாட்டுடைய சிவனை போற்றி நாதந்தன் வாழ்க நாதன் புகழ் வாழ்க. அகாதிய மைமுனை ஹக்கியம் யா அப்பாஜ சாப்பர் யாக்குதா எங்களும் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ராஜதாய பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தேங்காய் உடைச்சாச்சு சரியா?
ம் ம்
இதுதான் இப்போ வந்து நம்ம இறுதிக்கட்ட பூஜைக்கு வந்தாச்சு.
ஓகே.
இந்த தகடை நம்ம எடுத்துக்கணும்.
ஓகே.
இதை வந்து நம்ம அந்த தேங்காய் மூடியில் தான் வைக்கணும். இந்த தேங்காய் மூடியில் வைக்கிறோம், மைட் டப்பா வந்து வைக்கிறோம், கொஞ்சம் போல் பூ வைக்கிறோம்.
ஆ ஓகே. ஓகே.
வச்சுட்டு அடுத்து என்ன ஒரு எலுமிச்சம்பழம் அதில் வைக்கிறோம்.
எலுமிச்சம்பழம். ஓகே.
காதோல கருவமணி சரியா?
காதோல கருவமணி.
காதோல கருவமணி பயன்படுத்தணும்.
Okay okay
அதை இதில் வைக்கிறோம். இந்த வெத்தலை பாக்கு இதில் வைக்கிறோம் சரியா?
ஓகே.
வச்சுட்டு சந்தனம்,
மஞ்சள், மஞ்சள் சந்தனம், குங்குமம், விபூதி.
குங்குமம், திருநீர், ஒரு பழம் வைக்கிறோமா?
ஓகே. ஓகேங்க.
அவுள் பொறி கடலை தேன் சர்க்கரை இதை வைக்கிறோம்.
ஆ ஓகே.
பார்த்தா சரியா?
ம்.
இதை கொண்டுட்டு போய் கடல்ல விட்டணும்.
கடலில் விடணும். ஓகே.
இது யாரை தாக்கணுமோ அங்கே போய் சேர்ந்துடும்.
ஓ ஓகே.
அதுதான் இதுக்கான விஷயம்.
ஐயா, எங்களுக்காக வந்து யாருமே இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல.
ம்
ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஒரு புதிய விஷயத்தை வந்து எங்களுக்காக நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம்
ஸோ பல பூஜைகளுமே வந்து இது மாதிரி இதுக்கு முன்னாடி நாங்கள் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி பூஜைலாம்.
ம்
எங்களுக்காக புதுசாக சொல்லியிருக்கீங்க.
ம்
இது என்ன பண்ணணும் இதுக்கு அடுத்தது? அவ்வளோதானா? இதோட வேற ஏதாவது பண்ணணுமா அதுக்கு?
இல்லை, இப்போ இது வந்து உங்களுக்கு இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு ஏவல்.
ஓகே.
பிரபஞ்சத்தை மையப்படுத்தி தண்ணியை மையப்படுத்தி பண்ணுறது.
ஓகே.
அது நம்ம வாழுறதுக்கும் உடம்புல எந்த அளவுக்கு தண்ணி தேவை அப்படிங்கிறதை நான் சொன்னேன். கழிவு பகுதியில் யூரின் தான் ஜாஸ்தியாக போகும்.
ம். ம்.
தண்ணி நிறையா குடிக்க சொல்கிறாங்க டாக்டர். அதே மாதிரி நம்ம உடம்புல 7 லிட்டர் ரத்தம் அதிகமாக இருக்குது, சரிங்களா?
ம்.
அப்போ தண்ணியால் செய்யப்பட்டது அந்த உடம்பு.
ஆமாம்.
அதே மாதிரி ஒரு குழந்தை உற்பத்தி ஆகிறதும் பனிக்குடம்.
ஆமாம்.
அந்த தண்ணிக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம் 10 மாதம். அப்புறம் உடஞ்சது பிறகு தான் குழந்தை.
ஆமாம்.
அப்போ தண்ணி ரொம்ப மெயின்.
ஆமாம். ஆமாம்.
நீரின்றி அமையாத உலகம். அதை மையப்படுத்தி இந்த ஏவல் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு 9 நாளில் 10 நாளில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கொடுக்கும். அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு பயங்கரமான அதிபயங்கரமான விஷயம்.
ஓகே. ஓகே. இதுக்கு வந்து அவங்க என்ன வேணுனாங்களோ அது 9 நாள் 10 நாள்ல நடக்கும்.
ஆமா ஆமா ஆமா, அது அந்த மாதிரி ரொம்ப தீவிரமா பாஸ்டா நடக்கும்.
Okay. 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 Okay.
இது வம்சா வழியா கத்துக்கிறவங்களுக்கு தாங்க கூட இருந்து சொல்லி கொடுப்பாங்க.
Okay. Okay.
நீங்க ஏட்டுச்சுரைக்கா கறிக்கு உதவாது.
ஆ.
புத்தகத்திலேயோ மற்றபடி நீங்க ஓலைச்சுவடிலையோ இல்ல வேற யார்கிட்டயும் அது வந்து அந்த மாதிரி இது வந்து நீங்க வம்சா வழியா வரும்பொழுதுதான் உங்களுக்கு புத்தகத்துல என்னன்னா இடம் இருந்து வளஞ்சுத்துன்னு போட்டிருப்பாங்க.
ஆ. இல்ல யாராவது பேசுறத கேட்டுக்கிட்டு போயிட்டு பண்றது. ஆ. ஆ.
அது படிக்கிறதுக்கு தான் ஒத்து வரும்.
ஆ. ம்.
ஆனா நீங்க கூடவே இருந்தீங்கன்னா இடம் எப்படி எப்படி சுத்தி வரணும்னு சொல்லி கொடுப்பாங்க.
ஆமாமா. ஆமா.
அதனாலதான் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்றது. அதுக்கு விளக்கம் என்னன்னா, சுரைக்கான்னு எழுதி ஒரு சட்டியில போட்டீங்கன்னா சுரைக்காய் கூட்டு மாதிரி மாறிடுமா?
ஆமா. இல்ல.
மாறாது. அதான் ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாதும்பாங்க.
இல்ல. ஓகே.
கூட இருந்து கத்துக்கிட்டா மட்டும்தான் உங்களுக்கு அதி ரகசியமான விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லி கொடுப்பாங்க.
ஆமா. கண்டிப்பா.
இப்படி இப்படி பண்ணணும் போகணும்னு.
கண்டிப்பா.
அந்த ராமர் பாதத்துல வச்சு ஒரு vasiyam பண்ணணும்.
ஆமா.
அடுத்தது கடற்கரையில வச்சு ஒரு suniyam பண்ணிருக்கோம்.
ஆமா.
அது எப்படி செய்யணுங்கிறது.
ஆ.
இதை விடையெல்லாம் இன்னும் அதிநவீன வேலைப்பாடுகள்லாம் நிறைய இருக்கு.
ஆ.
நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த காணொலியில காமிப்போம். சரியா?
கண்டிப்பா ஐயா. கண்டிப்பா. நன்றி ஐயா. நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றி.